எனக்கு ஒரு வித்தை தெரியும், அந்த வித்தை நடந்துருக்கேன். அந்த வித்தை காசு கொடுக்குமா வேறு எது கொடுக்குமா அது இல்லை. I be the best man. விரும்பி ஆசைப்பட்டு ரொம்ப ருசி ரொம்ப ருசி அப்படின்னு நான் சாப்பிட்றதே இல்லை. பசிக்கு சோறு, அவ்வளோதான். அதை வாய் நிறைய வச்சுட்டு பேசுறதுங்கிறது உலக மகா ஆபாசம். ஒரு சின்ன இளைப்பாறல், தூக்கம் இளைப்பாறல், உட்காந்துருக்க வேண்டியது. மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு படத்தை சேகரிக்காரனுக்காக நாலாந்தரம் பார்த்தா அவன் பரமதரித்திரன், நேரம் கொல்லி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. வணக்கம், நான் பாலகுமாரன் பேசுகிறேன். அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். நான் நலம். மன அழுத்தம் நிறைந்த காலத்தில் எப்படி கழித்தீர்கள்? இனி ஏற்பட்டால் எப்படி கழிப்பீர்கள்? ஏன் அங்கேருந்து வந்து பாலகுமாரன் இதை கேட்குறாங்க என்று ஆச்சரியமாக இருந்தது. நண்பர்களே, அவர்களுக்கு பதில் சொல்வதற்கு போல உங்களுக்கு பதில் சொல்கிறேன். எனக்கு மன அழுத்தம் ஏற்பட்டதே இல்லை, மன அவசங்கள் வந்ததே இல்லை. ஆஹா, இனி முடிந்து போயிட்டு முன்னேறவே முடியாது என்று நான் நினைத்ததில்லை. இத்தனைக்கு நான் ஒன்றும் நல்லவன் இல்லை, இடது வலதாலாம் இருந்திருக்கேன். எது செய்யினும் இந்த இடம் தாண்டி போவோம், வேறு ஒரு காலகட்டம் நமக்கு உண்டு, நாம் நிச்சயம் ஜெயிப்போம் என்கிற நம்பிக்கை. வேறு ஒரு மொழியில் சொல்ல போனால் ஒரு மமதை என்னிடம் இருந்தது. நாம் ஜெயிக்கலைன்னா வேற யார் ஜெயிக்க முடியும்? ஏன், இதற்கு என்ன அடிப்படை? நான் உழைப்பாளி, கடுமையான உழைப்பாளி. அது மான் கால் இடறி விழுகிற வரை புலி துரத்தும். அதே போல ஒரு செயல் செய்து முடிக்கிற வரை நான் ஓய மாட்டேன். செய்ய வேண்டும் என்று எண்ணுவதற்கு சிறிது காலம் எடுத்துக்கொள்வேன். இறங்கிவிட்டால் செய்து முடிப்பதுதான் என்னுடைய லட்சியமாக இருக்கும். ஆக செயல் செய்வதில் ஆர்வமும் அதை நோக்கிய மும்முரமும் திறனும் இருப்பின் இந்த மன அவசம் வராது.
இனிமே நமக்கு விடியாதுன்னு நினச்சவனுக்கு தானே இது. எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், இனி வாழ்க்கையை நம்ம எல்லாத்தையும் பண்ணல. எவன்லாம் திட்டினானோ அவன்லாம் மண்டி போடுவான், யாரெல்லாம் பெரிய கொம்புன்னு நினச்சானோ அவன்லாம் வாய்ப்பொத்தி நிற்பான் என்று எப்பொழுது இழிவுபடுத்தப்பட்டேனோ அப்பொழுதே நினைத்தேன். வாழ்க்கையில் நல்ல இடத்துல வருவேன், ஜெயிப்பேன்னு மிக ஏழ்மையான புத்தியில் தெளிவில்லாத ஒரு காலத்தில் ஒரு வெற்றி நம்பிக்கை இருந்தது. அண்டர்லைன் வெற்றி நம்பிக்கை. அதுக்கு எந்த விதமான ஆதாரமும் இல்லை. என்னால் உழைக்க முடியும், அவ்வளோதான் இருந்தது. உழைச்சி கூட பார்த்ததில்லை. இதற்கு இன்னும் அடிப்படையாக ஒரு விஷயம், ஒரு பதினாறு பதினேழு வயசில் கௌடியா மடம் அப்படின்னு ராயப்பேட்டையில் ஒரு கிருஷ்ணர் கோவில் இருக்குது. நான் அந்த கிருஷ்ணர் கோவிலில் போய் அங்கே ஒரு பிரம்மச்சாரி இருந்தார். எனக்கு இன்னும் ஜெயிக்கணும், என்ன கற்றுக் கொடுக்கணும். எனக்கு என்ன தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியாது, நானே இங்கே தான் கற்றுக்க வந்திருக்கேன், நீ வேணால் போய் கிருஷ்ணரை கேளு. போய் கிருஷ்ணர்கிட்டனா கிருஷ்ணர் ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை. திருப்பி வந்து அந்த பிரம்மச்சாரிகிட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு இருக்கும், அவ்வளோதான். எனக்கு அப்போ பதினெட்டு வயசு. அந்த பிள்ளையாண்டா சொன்னால், எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன், கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு இடையிறாது நூறு தடவை சுத்த, எப்போ ஒன்று தெரிஞ்சு போயிடும். ஸோ அந்த கோவிலை வந்து சுற்ற ஆரம்பித்தேன். ஒன்று நூறு தடவை சுற்றிருக்க மாட்டேன், அறுபத்தொம்போது எழுபது அவ்வளோதான் சுற்றிருப்பேன். அயற்சியோடு மட்டுமல்லாது என்னமோ உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய சந்தோஷம் பரவியது. மூச்சு பெருசாக கனத்து வாங்கியது, இழுத்து இழுத்து மூச்சு விட்டது. தள்ளி இருந்த பிரம்மச்சாரி அடிக்க வந்து, இப்போ மூச்சு இழுத்து விடுறையே, இதுதான் வித்தை, சுற்றி இருந்தனால தானே மூச்சு பெருசாக இழுத்து பெருசாக விடுற, இப்போ ஒன்றுமே சுத்தாத அதே அளவு ஞாபகம் வச்சுக்கோ, மூச்சு இழுத்து மூச்சு விடு, கணக்கெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நுரையீரல் முழுவதும் மூச்சு இழுத்து நுரையீரலில் காற்று அனைத்தையும் வெட்டி விடு, மொத்தமாக காலி பண்ணு. அப்போது நுரையீரல் தவிக்கும், வேகமாக இழுக்கும். நான் தான் பண்ணேன். நுரையீரல் முற்றிலும் காலி செய்ய அந்த காலியானது நுரையீரல் தவித்தது, காற்று இழுத்தது. எப்படி இழுக்கும்? வேகமாக இழுக்கும். என்ன பண்ணும்? கடைசி நுரையீரல் வரைக்கும் போய் நங்குன்னு குத்தும். அது நுரையீரலை பெரிது பண்ணிட்டு இரத்த ஓட்டத்தை அதிகரித்தது, மூளையை சுறுசுறுப்பாக்கியது. நண்பர்களே, ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு எடுத்து ஒரு வேலைக்கு போயிட்டு வந்திருந்தேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பன்னெண்டு மணி வரைக்கும் நான் படித்து கொண்டிருப்பேன். பன்னெண்டிலிருந்து ஐந்து மணி வரை தூங்குவேன். பிறகு எழுந்திருந்து வேறு ஏதேனும் படித்து விட்டது, யோகா செய்துவிட்டு, மூச்சு பயிற்சி செய்துவிட்டு, ஏழு மணிக்கு குளிச்சுட்டு ஏழரை மணிக்கு ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போவேன். படிப்பு, எழுத்து, யோகாசனம் இந்த மூன்றும் கிரமமாக இருந்தது. இதோடு இன்னொன்று என்ன பண்ணேன்னா, இந்த வயிறு ரொம்ப சாப்பிட்றதே இல்லை. விரும்பி ஆசைப்பட்டு ரொம்ப ருசி ரொம்ப ருசி அப்படின்னு நான் சாப்பிட்றதே இல்லை. அதை ஒரு எதனாலோ அது ஆரம்பத்திலேயே நான் தடுத்து நிறுத்தினேன். பசிக்குது, கடகடன்னு சாப்பிட்டு முடிக்கணும். மூணு நிமிஷத்தை சாப்பிட்டு கையால் பின்னும். அது நக்கி நக்கி திங்கிறது எனக்கே என்னை பற்றி அருவருப்பாக இருக்கும். ருசியை பற்றி யார்ட்டும் பேசுறது கூட அருவருப்புன்னு தோணும். இன்றைக்கி ரொம்ப நல்லா பண்ணியிருக்க வந்த குழம்பு அப்படின்லாம் நான் சொல்லவே மாட்டேன். இலையில் ஊந்தது நல்லா இருக்கும், நல்லா இல்லையோ சாப்பிட்டு முடிச்சிடணும். அதை பற்றி அபிப்பிராயமாக சொல்லக்கூடாது. பசிக்கு சோறு, அவ்வளோதான். அதை வாய் நிறைய வச்சுட்டு பேசுறதுங்கிறது உலக மகா ஆபாசம். உணவு பற்றின சாக்கியம் இல்லாது இருக்கிற பொழுது உழைப்பு பற்றிய எண்ணம் அதிகரிக்கும். சாப்பிட்றது மூணு நிமிஷம், மூன்றரை நிமிஷம், அதுக்கப்புறம் கையலம்பி உட்காந்துட்டு ஒரு சின்ன இளைப்பாறல், தூக்கல் இளைப்பாறல் உட்காந்துருக்க வேண்டியது. மறுபடியும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சில ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவு. அப்போ என்ன பண்ணலாம்? ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் மூணு மணி வரைக்கும் எழுதுவதும் படிப்பதுமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு லட்சியத்தை நோக்கி நடந்து கொண்டிருப்பதால் மன அவசம், மன அழுத்தம் இல்லை. எனக்கு ஒரு வித்தை தெரியும், அந்த வித்தை நடந்துருக்கேன். அந்த வித்தை காசு கொடுக்குமா வேறு எது கொடுக்குமா அது இல்லை. I be the best man. இந்த வித்தை எனக்கு கை வந்தது, இதில் நான் பெஸ்ட்டாக இருப்பேன். அப்போ என்ன பண்ணோம்? திரும்ப திரும்ப எழுதுகிறோம். மெர்க்குரி பூக்கள் என்கிற நாவலை மூன்று முறை, கிட்டத்தட்ட நானூறு பக்கங்கள், மூன்று முறை முழுசாக நாவல் எழுதினேன். சிசில் பண்ணி ஆட் பண்ணி அப்போது ஒரு பர்ஃபெக்ஷன் கிடைச்சது. திருப்பி திருப்பி எழுதுறதுல நாவல் எழுதுவதனுடைய அடிப்படை விதிகள் என்ன அப்படின்னு புலப்பட்டது. இதுதான் வித்தை கற்றுக்கிற நேரம். வித்தை கற்றுக்கொள்வனுக்கு சோம்பலுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. யார் சோம்பி திரிவர் என்றால் எவன் அதிகம் உண்கிறானோ அவன் சோம்பி திரிபவன், எவன் ருசித்து உண்கிறானோ அவன் சோம்பி திரிபவன்.
நல்லா வயிறு பிடிக்கி சாப்பிட்டுட்டு வயிறு இப்படி அசைய வந்து உட்காந்தோம்னா காலை நீட்ட தோணும், சாய தோணும், தூக்கம்தான். ராத்திரி தூங்க வேண்டிய நேரத்தில் கூட நான் தூங்குறதில்ல. அது தூக்கம் கூட இல்லை, எனது நாப்பிங். ஐ பாலகுமார் அப்படின்னு எழுந்துருவேன். உலுக்கி எழுப்பணுங்கிறதுலாம் கிடையாது, டக்குன்னு எழுந்துருவேன். உடம்பு அப்படி துடிப்புலேயே இருக்கும். அதுக்கு காரணம் மூச்சு பயிற்சி, குறைவாக உண்ணுதல், குறைவாக பேசுதல். எனக்கு இருபத்தெட்டு சிநேகிதக்காரங்க எல்லாரும் ஒன்றா சினிமா போவோம். என்ன இருக்குது, அந்த படம் மூணு தடவை பார்த்தேன்டா, பரவாயில்லவா நாலாம் தரம் பார்க்கலாம். தரித்திரம்னா இது. ஒரு படத்தை சிநேகிதக்காரனுக்காக நாலாம் தரம் பார்த்தா அவன் பரமதரித்திரன். நேரம் கொல்லி. பசித்திருத்தல், மௌனமாக இருத்தல். அதுக்கு முன்னாடி முதல்னு சொன்னேன், விழித்திருத்தல். நாலு மணி நேரம் தூக்கம் போகிறோம் சார். ஒரு வாலிப வயசில் நாலு மணி நேரம் தூக்கம் போகிறோம். மத்தியம வயசில் ஆறு மணி நேரம். என்ன மாதிரி எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சா, அப்போ எட்டு மணி நேரம் தூக்கம். அதுவே முடியல, எட்டு மணி நேரம் எங்கே தூங்குறேன் தூங்குறேன். இப்போ முடிச்சுன்னு உக்காந்துருப்பேன், சும்மா உட்காந்துருப்பேன். ஆக என்னை நான் உற்று பார்க்கின்ற நேரம் அதிகரிக்கிறது. பரகுமாரன் என்ன பண்ணுற நீ? ஏதோ ஒரு சின்ன கோபம் இருக்குது. என்ன கோபம்? அந்த கோபத்தை அப்பொழுது பிறந்து போட்டு விடுது. யாரோடு பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு தெரிந்தோ அவன் கற்றுக்கிறதுக்கு அவன் ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். இது வந்துடுச்சுன்னா, இந்த தெளிவு இருபது வயதில் வந்து விட்டால் யாரோடு பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்போது பேச வேண்டும், எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும், எவ்வளவு நேரம் விழித்திருக்க வேண்டும், எவ்வளவு சாப்பிட வேண்டும், எவ்வளவு சாப்பிடக்கூடாது, எப்போது மற்றவரோடு பேச வேண்டும், எப்போது தன்னோடு பேச வேண்டும், இந்த விஷயங்கள் உள்ளுக்குள்ளே தெளிவாயிடுச்சுன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு கால அவகாசம் தேவை, ஒரு டைம் வேணும். நாளைக்கு இது இல்லை சார், நீ முழுக்க நீங்கள் சொன்னபடியே இருந்தா சார் ஒன்றும் ஜெயிக்கிறதா மாதிரி தெரியலையே, நாளை காத்தாலே ஜெயிப்பேன். நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகும் ஒரு ரிப்போர்ட் வரத்துக்கு, ஒரு ரிசல்ட் வரத்துக்கு. ஆக ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஆவலாதி, ஜெயிப்பதற்குண்டான முயற்சி, இவை அந்த ஆவல் மனக்கிலேசம் தீர்க்கும்.
இந்த முயற்சி மனக்கிலேசம் தீர்க்கும். வேலை இருக்கே, நொந்துக்கிறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. அவன் ஐயோ நான் I think I am failure. இல்லை இல்லை, இதுக்கு நேரம் இல்லையே, இப்படி அழுவுறதுக்கே நேரம் கிடையாது. அடுத்த வேலை இருக்கே, ஒன்று எழுதணும், இல்லை படிக்கணும், இல்லை வேறு ஏதாவது வேலை செய்யணும். நீங்கள் சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவா வாங்கின கடைக்கு விற்ற கடைக்கு மறுபடியும் போங்க. சும்மா வந்தா என்னாச்சு, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கடைக்கார்ட்ட பேசுங்க. எந்த நேரமும் சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவாக இருங்கள், எந்த நேரமும் ஆசிரியராக இருங்கள், மனதுக்குள் பாடம் நடத்தி கொண்டே இருங்கள். நீங்கள் டான்ஸ் மாஸ்டரா உள்ள ஜதி போட்டுட்டே இருக்கணும். இதான் தன்னுடைய செயலோடு ஒன்றி பிணைந்திருத்தல். அவருக்கு மன அவசம் வராது. எவனுக்கு செய்வதற்கு ஒன்றுமில்லையோ, எவன் சோம்பலின் உச்சகட்டமோ அவருக்கு எல்லாவித மன அழுத்தமும் வரும். எனவே உங்களை நீங்கள் ஜெயிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வணக்கம்.